வணக்கம், நான் டாக்டர் தீபிகா. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா வந்து காமன் கோல்டும் அலர்ஜிக் ரைனைட்டிஸும் ஒன்றா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. காமன் கோல்டுன்னா நமக்கு இந்த மழையில் நனையிறப்போ அந்த மாதிரி சளி பிடிக்கிறது தான் வந்து காமன் கோல்டுன்னு சொல்லுவோம். அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படின்னா வந்து அடிக்கடி தும்பல் வர்றது, அடிக்கடி மூக்குலேருந்து சளி வர்றது, மூக்கடைப்பு, கண் எரிச்சல், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும். இதுக்கு என்ன ட்ரிகர் ஃபேக்டர்னு பார்த்தோம்னா வந்து இந்த போலன்ஸ், இந்த பூக்கள்லேருந்து வர டஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா பெட்ஸ் அதிகமாக வளர்க்குறாங்க அப்படின்னா பெட்லேருந்து வர டஸ்ட்டஸ், அதுக்கப்புறம் பர்ஃப்யூம், அந்த மாதிரி ஸ்மெல்லு, இந்த மாதிரி ஸ்மெல் எது பட்டாலுமே உங்களுக்கு அலர்ஜி ஆகுறது. தென் வுட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, தென் மாவுலேருந்து பவுடர் அடிக்கிறதுனால வர அலர்ஜி. இந்த அப்புறம் காமனாக பார்த்தோம்னா பில்லோ கவர்ஸ், அதுக்கப்புறம் மேட்ரஸ்லாம் வந்து வாஷ் பண்ணாமல் அதில் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, அதனால கூட ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகலாம். தென் க்ளீன் பண்ணாமல் வந்து இந்த மேக்கப் ப்ரஷ் அந்த மாதிரி பர்சனல் கேர் ப்ராடக்ட்ஸ்லாம் அதை ஒழுங்காக க்ளீன் பண்ணாமல் அதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணல அப்படின்னாலே அது டஸ்ட் இருக்கும் நமக்கு தெரியாமல். ஸோ அந்த டஸ்ட்டெல்லாம் அதிகமாக படுறதுனால, தென் காமனாக ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரி இதெல்லாம் தான் வந்து ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸ். ஸோ இந்த மாதிரி இது பண்ணுறப்போ அந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும். என்னென்ன சிம்டம்ஸ்லாம் வந்து மூக்குலேருந்து சளி வர்றது, அப்புறம் ஒரு சிலருக்கு தலைவலி இருக்கும், கண் எரிச்சலாக இருக்கும், கண் உறுத்தலாக இருக்கும், மூக்கு அடைப்பு இருக்கும். ஸோ இதை ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டு என்ன காம்ப்ளிகேஷன் வரும்னு பார்த்தோம்னா வந்து சைனசைட்டிஸ் வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா மூக்கு அடைப்பு அடிக்கடி இருக்கு இல்லையா, அதனால் வந்து சைனசைட்டிஸ் வர சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா நேசல் ஸ்ப்ரே அதிகமாக எடுப்பாங்க, அவங்களுக்கு வந்து அதிகமாக ப்ராங்கியல் ஆஸ்துமா அந்த மாதிரி வீசிங் ப்ராப்ளம் அது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஜென்ரல் டிப்பு, இந்த மாதிரி டஸ்ட்டு உள்ள ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம இது பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ க்ளீனாக வச்சுக்கோங்க. தென் உங்களுக்கு அலர்ஜி அப்படின்னு இருக்கிற ப்ராடக்டை யூஸ் பண்ணாமல் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தென் வந்து இன்னொரு இது என்னென்னா ஹனி, சுடு தண்ணியில் ஹனியும் லெமனும் விட்டு குடிங்க. இந்த மாதிரி vitamin C rich foods, zinc rich foods எடுக்கிறப்ப இந்த மாதிரி இதை கண்ட்ரோல் பண்ணலாம். தென் ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்டில் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா வந்து நம்ம கான்ஸ்டியூஷனாக தான் மெடிசன் கொடுப்போம். உங்களுக்கு எதனால் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வருது, தென் என்னென்னலாம் சிம்டம்ஸ் இருக்குது அதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம மெடிசன் கொடுப்போம். அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கு நிறையா மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம மெடிசன் கொடுத்து ட்ரீட் பண்ணுவோம். அதுதான் வந்து கம்ப்ளீட்டான க்யூர். அதாவது கான்ஸ்டியூஷன் மெடிசன் கொடுப்போம். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸும் வராமல் இருக்கும், காம்ப்ளிகேஷனையும் ப்ரிவென்ட் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் டிப்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.